சிவகிரி எஃப்எம் ரேடியோ உள்ளூர் இணைய வானொலியில் நம்ம ஊரு விஐபி எனும் புதிய நேர்காணல் நிகழ்ச்சி. சமூக சேவை முதல் சமையல் வரை எண்ணற்ற துறைகளில் நம் ஊரில் ஒளிந்திருக்கும் சாதனையாளர்கள் எத்தனையோ பேர். கல்வி, அறிவியல், அரசியல், ஆன்மீகம், கலை, இலக்கியம், விளையாட்டு என ஒவ்வொரு களத்திலும் தங்களை உயர்த்தி கொண்ட நம் சொந்த மக்கள் இவர்கள். அத்தகைய தன்னிகரில்லா சாதனையாளர்களை உலக அரங்கிற்கு அறிமுகப்படுத்தும் ஓர் ஒளிமயமான மேடைதான் சிவகிரி எஃப்எம் ரேடியோ வழங்கும் நம்ம ஊரு விஐபி எனும் நிகழ்ச்சி. உங்கள் உள்ளத்து கனவுகள், அயராத முயற்சிகள், நெடிய பயணங்கள், தனித்துவமான திறமைகள், வியக்க வைக்கும் சாதனைகள் இவை அனைத்தும் இனி உங்கள் சொந்த குரலில் உலகெங்கும் எதிரொலிக்கப் போகிறது. இது ஒரு சாதாரண சாதனை அல்ல. இது தலைமுறைகள் தாண்டி பேசப்படும் அனுபவ பாடம். இணையத்தில் இணைவோம், இதயத்தில் நனைவோம் என்கிற உன்னத நோக்கோடு உங்கள் வாழ்வின் படிப்பினைகள், உங்களின் மனமார்ந்த பாராட்டுகள், மற்றவர்களுக்கு ஒளிகாட்டும் அறிவுரைகள் இவை அனைத்தையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சத்தமின்றி சாதித்துக் கொண்டிருக்கும் நம் ஊரின் உண்மையான வீரர்களின் குரலை உலகத்தின் செவிகளுக்கு உரக்கச் சொல்வோம். நம்மால் முடியும், நம் ஊரால் முடியும். வாருங்கள், கைகோர்ப்போம். நம்ம ஊரு விஐபி எனும் இந்த மகத்தான பயணத்தில் ஒன்றிணைவோம். ஒவ்வொரு நாளும் காலை ஒன்பது மணி முதல் உங்கள் சிவகிரி எஃப்எம் ரேடியோ கேட்கத் தவறாதீர்கள். சிவகிரி எஃப்எம் ரேடியோ, உங்கள் அடையாளம், உங்கள் பெருமை.